أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. முதலில் எல்லாம் வல்ல அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தும் சலவாத்தும் சலாமும் கண்மணி நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபீன்கள், தபு தாபீன்கள், இன்னும் இந்த உலகம் அழியும் வரை இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை உயிரிலும் மேலாக பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து முஃமினான முஸ்லிமான நல்லடியார்கள் மீதும் உண்டாகட்டுமாக. எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹ்வை பயந்து வாழ வேண்டும் என்றும் அல்லாஹ்வும் அவனுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எமக்கு எவற்றை எல்லாம் ஏவினார்களோ, எடுத்து நடக்கும்படி சொன்னார்களோ அவை அனைத்தையும் எம்மால் முடிந்த அளவு எம் வாழ்க்கையில் எடுத்து நடக்க வேண்டும் என்றும், எவற்றை விட்டும் எம்மை தடுத்தார்களோ தடை செய்தார்களோ அவற்றை விட்டு முற்று முழுதாக நாம் தவிர்ந்து வாழ வேண்டும் என்றும் இவ்வழகிய சந்தர்ப்பத்தில் உங்களுக்கும் எனக்கும் பிரார்த்தித்துக் கொள்கின்றேன்.
தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் இந்த உலகத்தை முஃமினான மக்களுக்கு மறுமைக்கான விளைநிலமாக படைத்துள்ளார். அதே நேரம் இந்த உலக இன்பங்களை கண்ணை கவரக்கூடியதாகவும் இறுதியில் எம்மை நம்பி ஏமாற்றக்கூடியதாகவும் அல்லாஹ் இந்த உலக இன்பங்களை படைத்துள்ளார். இவ்வாறான இந்த உலகத்தில் சிறிய அமல்களாயிருந்தாலும் அவற்றை நாம் பெருமதியாக கருதி எமது அமல்களை நாம் ஆர்வப்படுத்திக் கொள்வதற்கும் பல அமல்களை நாம் அமல்களின் ஊடாக எமது கூலிகளை நாம் அதிகப்படுத்திக் கொள்வதற்கும் இஸ்லாம் எமக்கு வழிகாட்டியுள்ள மிக முக்கியமான பல அடிப்படைகளை பற்றி இவ்விடத்தில் உங்களுக்கும் எனக்கும் ஞாபகப்படுத்தலாம் என்று நினைக்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். அந்த வகையில் இந்த உலகத்தில் ஒரு முஸ்லிம் பிறந்து அவனுக்கு பருவ அவன் புத்தி தெரிந்த நாளில் இருந்து அவனுடைய உள்ளத்தில் ஓடக்கூடிய மிக முக்கியமான ஒரு விடயம்தான், நான் மறுமையில் வெற்றி அடைய வேண்டும், மறுமையில் அல்லாஹ் எனது பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விட வேண்டும், அல்லாஹ் என்னை சொர்க்கத்திற்குள் அனுப்ப வேண்டும், அதே நேரம் நரக வேதனையை விட்டு முற்றுமுழுதாக அல்லாஹ் என்னை பாதுகாக்க வேண்டும் என்பதே இந்த உலகத்தில் வாழ்ந்த ஒரு முஃமினான அடியானின் உள்ள ஓட்டமாக காணப்படுகின்றது. இவ்வாறான இந்த உலகத்தில் நாம் பல அமல்கள் செய்து மரணித்ததற்கு பின்னர் அல்லாஹ் அல்லாஹ்வின் பால் எம்மை நெருக்கமாக இருப்பதற்கும் அல்லாஹ்வை விட்டு எம்மை தூரமாக்குவதும் நாம் இந்த உலகத்தில் செய்த நன்மைகளும் தீமைகளும் தான். மறுமையில் அல்லாஹ்விடத்தில் எம்மை அவனின் பக்கம் நெருக்கமாக்குதல் மற்றும் அவனை விட்டு தூரமாக்குவதற்கு நாம் இந்த உலகத்தில் செய்த நன்மைகளும் தீமைகளும் தான் காரணமாக இருக்கும். நாம் இந்த உலகத்தில் அதிகமான அமல்கள் செய்தவர்களாக இருக்கலாம், ஆனால் குறைவான கூலியுடையவர்களாக இருக்கலாம். அதே போன்றுதான் குறைவான அமல்கள் செய்தவர்களாக இருக்கலாம், அதிக அளவு கூலியுடையவர்களாக இருக்கலாம். அதாவது நாம் இந்த உலகத்தில் அமல்கள் செய்வோம், ஆனால் அனைத்து அமல்களும் அல்லாஹ்விடத்தில் பூரணமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டதா என்று கேட்டால் அவ்வாறல்ல. சில அமல்கள் எமது இஹ்லாஸின் காரணமாக, இஹ்லாஸின் தன்மை குறைவடைவதன் காரணமாக அமல்களின் கூலி குறைந்திருக்கலாம், ஆர்வமின்மையின் காரணமாக குறைந்திருக்கலாம், மற்றவர்கள் பார்ப்பதற்காக நாம் ஏதாவது ஒரு அமல் செய்திருக்கலாம், அவற்றில் முகஸ்துதி கலந்திருக்கும். இவ்வாறான பல காரணிகளினால் நாம் செய்யக்கூடிய அமல்களின், நாம் பெரிய அமல்கள் செய்தாலும் அவற்றில் குறைவான கூலிகள் எழுதப்படும். இவ்வாறு இந்த இரு தரப்பினர் மத்தியில் அல்லாஹ் சொர்க்கத்தை நர சொர்க்கத்தையும் நரகத்தையும் எவ்வாறு தீர்மானிப்பான் என்றால், யாருடைய எவர் தன் பாவங்களை விட அவருடைய தராசின் தனது பாவங்களை விட நன்மையின் கணம் அதிகரிக்கின்றதோ அவரே அல்லாஹ் சொர்க்கத்தில் நுழைவிப்பான். அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறுகின்றான், ஃபஅம்மா மன் தகுலத் மவாசீனுஹு ஃபஹுவ ஃபீ ஈஷத்தின் ராலியா. அதாவது ஃபஅம்மா மன் தகுலத் மவாசீனுஹு, யாருடைய அமல்களின் கூலி கணக்கின்றதோ அவரை அல்லாஹ் ஃபஹுவ ஃபீ ஈஷத்தின் ராலியா, அவரை ஈடேற்றமான வாழ்க்கைக்கு நுழைப்பார், அவர் சொர்க்கத்திற்கு நுழைவார் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே கூறுகின்றார். ஆகவே சகோதரிகளே, நாம் செய்கின்ற நாம் அதிகமான அமல்கள் அமல்கள் போட்டி போட்டு நாம் செய்பவர்களாக இருந்தாலும் அதிகமான கூலியுடையவர்களாக நாம் மறுமையில் இருக்கின்ற போதே நாம் வெற்றி பெற முடியும். அதிகமான கூலிகளை பெற்றால் தான் நாம் மறுமையில் எமது பாவங்களை விட எமது நன்மையின் தராசின் பக்கம் கனத்து நாம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சொர்க்கத்திற்குள் நுழைவோம். அல்லாஹ்வும் அவருடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எமக்கு சிறிய அமல்களாக இருந்தாலும் எமது நன்மையின் பக்கம் எமது தராசு கனப்படைவதற்கு அதிகமான அமல்களை எமக்கு கற்றுத் தந்துள்ளார்கள். சிறிய அமல்களாக இருந்தாலும் அவற்றை நாம் பொடுபோக்காக கருதிவிடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வலா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஆ, நீங்கள் சிறிய அமலை கூட அற்பமாக கருதிவிட வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சிறிய அமலாக இருந்தாலும் இவற்றின் மூலம் நான் சொர்க்கம் நுழைவேனா? பெரிய அமல்கள் இருக்கும், ஆனா நாம் சிறிய அமல்களை பற்றி அது அதிகமாக ஒரு பொருட்டாவை யோசிப்பதில்லை. இவற்றின் மூலம் நான் சொர்க்கம் நுழைவேனா என்று பலர் கேள்வி கேட்டு அதை விட்டு விடுவோம். ஆனால் அவ்வாறு அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சிறிய அமல்களாக இருந்தாலும் நீங்கள் அதனை அற்பமாக கருதிவிட வேண்டாம். ஏனென்றால் மறுமையில் ஒரு தரப்பினர் இருப்பார்கள், அவர்களின் பாவங்களும் நன்மைகளும் சமனாக இருக்கின்ற தரப்பினர்களாக இருப்பார்கள். அதாவது அவர்களின் பாவத்தை விட அவர்களின் நன்மையின் பக்கம் அதிகமாக இருப்பதற்கு ஒரே ஒரு அமல், அவர் வாழ்நாளில் செய்த ஒரே ஒரு அமல் காரணமாக இருக்கும். அதனால் அவருடைய நன்மையின் பக்கம் தராசு கணக்கும். அறிஞர்கள் கூறுகின்றார்கள், நாம் அதிகமாக கேள்விப்பட்டிருப்போம், பாதையில் இடம் தரக்கூடிய ஒரு மரக்கிளையை அகற்றியதால் ஒருவர் சொர்க்கம் நுழைந்தார். ஒரு நாய்க்கு தாகமுள்ள ஒரு நாய்க்கு நீர் புகட்டியதன் காரணமாக ஒருவர் சொர்க்கம் நுழைந்தார். இவ்வாறான பல அமல்கள் நாம் கேள்விப்பட்டிருப்போம், அறிந்திருப்போம். இதை குறித்து அறிஞர்கள் கூறுகின்ற போது இவர் அவர்கள் கூறுகின்றார்கள், நன்மையும் தீமையும் சமனாக உள்ளவர்கள் இவ்வாறான ஒரு அமலை ஒரு அற்பமாக கருதாமல் இஸ்லாசான நோக்கத்தோடு அவர்கள் அதை செய்ததன் காரணமாக வீதியில் இடம் தரக்கூடிய ஒரு கிளை இதில் நான் வேற வேற யாரும் அதை பார்ப்பார்கள் என்று விட்டுவிடாமல் தான் அதை முன்னின்று செய்ததற்கு அல்லாஹ் கூலியாக அவர்களின் நன்மையும் தீமையும் சமனாக இருக்கும் சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் அந்த நன்மையை பெரியோரு கூலியாக மாற்றி அவர்களை நன்மையின் பக்கம் கணக்க செய்து சொர்க்கத்திற்குள்ளே அனுப்புகின்றார். இவ்வாறு அறிஞர்கள் கூறுகின்றார்கள். ஆகவே சிறிய அமலாக இருந்தாலும் சகோதரிகளே, நாம் அதை எப்போதும் அற்பமாக கருதிவிடக் கூடாது. அல்லாஹ் அல்லாஹ் மறுமையில் ஒரு அடியானை படைப்பினங்களுக்கு முன்னே வெளியே எடுத்து அல்லாஹ் அவனுடைய அமல்களான அவர்கள் அவர் உலகத்தில் செய்த அமல்களை காட்டுவான். அவர் அவருடைய அமல்கள் தொண்ணூத்தி ஒன்பது ஏடுகளாக விரிக்கப்பட்டிருக்கும். அவை ஒவ்வொன்றின் தூரமும் அவன் கண் பார்வை எட்டுகின்ற அளவுக்கு மிக விசாலமானதாக அவை ஒவ்வொன்றின் தூரமும் இருக்கும். இவ்வாறான இந்த அமல்களை அல்லாஹ் கேட்பான், அத்தன்கிரு மின் ஹாதா ஷை, அடியானே நீ இதில் ஏதாவது ஒன்றை மறுக்கிறாயா? நீ உலகத்தில் செய்யாத ஒன்றை நான் தப்பாக எழுதிவிட்டேன் என்று நீ நினைக்கிறாயா என்றவாறு அல்லாஹ் கேட்டிருக்க அந்த அடியான் இல்லையா அல்லாஹ், அனைத்தும் உண்மை என்றவாறு சொல்வான். இவ்வாறான அந்த தொண்ணூத்தி ஒன்பது ஏடுகள், அவ்வளவு விசாலமான நீளமான அவ்வளவு ஏடுகளை அல்லாஹ் ஒரு தராசில் ஒரு தட்டில் வைத்து மற்ற பக்கம் அவற்றில் இருந்து எடு அவற்றில் இருந்து ஒரு ஆவணத்தை எடுப்பான். அதில் அவன் உலகத்தில் கூறிய அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தை அதில் இருக்கும். அவன் இந்த உலகத்தில் இஹ்லாஸான முறையில் கூறிய அந்த வார்த்தை. இந்த ஆவணத்தை எடுத்து அல்லாஹ் மற்றைய தராசு அதே தராசின் மற்ற பக்கம் வைப்பான். இரண்டும் நெருக்கப்படும் போது அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று எழுதிய தராசின் பக்கம் கனப்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆகவே சகோதரிகளே, நாம் சாதாரணமாக நினைக்கின்ற ஒரு வார்த்தை, ஆனால் எமது மீசானுக்கு மிகவும் கனமான வார்த்தையாக அந்த அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் இருக்கிறது. இந்த சபையில் இருக்கும் அனைவருக்கும் இது இந்த அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தை பாடமாகத்தான் இருக்கும். நாம் அதை பாடமானதாக வைத்துக் கொள்ளாமல் நாம் அதனை எம் வாழ்வில் அடிக்கடி அதை நாம் நினைவுபடுத்துவதன் மூலம், எமது நாவை கொண்டு மொழிவதன் மூலம் எமது மீசான்களின் கனத்தை நாம் ஏற்படுத்த வேண்டும். இதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கலிமதானி ஹஃபீஃபதானி அலல் லிசானி, நாவிற்கு இலகுவான இரண்டு வார்த்தைகள், நாவிற்கு எமது நாவிற்கு உச்சரிப்பதற்கு இலகுவான இரண்டு வார்த்தைகள். தகீலதானி ஃபில் மீசான், எமது நாவிற்கு இலகுவானதாக இருந்தாலும் அவை மீசானிற்கு மிகவும் பாரமானதாக வார்த்தை. தகீலதானி ஃபில் மீசான்.
ஹபீபதானி இலா ரஹ்மான், ரஹ்மானுக்கு அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமான வார்த்தை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு கூறினார்கள், சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். எமது வாழ்க்கையில் நாம் அடிக்கடி கேள்விப்படுகின்ற ஒன்று சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹில் அஸீம். இந்த வார்த்தையை நாம் அடிக்கடி எமது வாழ்க்கையில் நாம் கூறுவதன் மூலம் எமது மீசானுக்கு கனத்தை ஏற்படுத்த வேண்டும். மறுமையில் எந்த ஒன்றும் எமக்கு பயனளிக்காத சந்தர்ப்பத்தில் நாம் இந்த உலகத்தில் செய்த அமல்கள் மாத்திரம்தான் எமக்கு அங்கு நிலையாக இருக்கும். ஆகவே சகோதரிகளே, நாம் இந்த உலகத்தில் கற்றவற்றை நடைமுறைப்படுத்தி எமது மீசானுக்கான பாரத்தை நாம் கொடுக்க வேண்டும். அதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் கடமையான கடமையான தொழுகைக்கு பின்னர் ஆயத்து ஆயத்து குர்சி ஓதுகின்றாரோ அவர் சொர்க்கம் நுழைவதற்கு மரணம் தான் அவருக்கு தடையாக இருக்கின்றது என்று. நாம் வழமையாக நாம் கடமையான தொழுகைகளை முடித்த பின்னர் நாம் அன்றாட நமது வேலைகளின் பக்கம் சென்று விடாமல் நாம் இரண்டு மூன்று நிமிடங்கள் தாமதப்படுத்தி ஆயத்து குர்சி ஓதுவதன் மூலம் எவ்வளவு பெரிய பாக்கியத்தை அடையக்கூடியதாக இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு கூறியிருக்கின்றார்கள். பெரிய பாக்கியம், நாம் சுவர்க்கத்திற்கு செல்வதற்கு மரணம் தான் எமக்கு தடையாக இருக்கின்றது என்று. சிறிய அமல்கள், ஆனால் எமக்கு அதிகமான நன்மைகளை இட்டு தரக்கூடிய அமல்கள். அதே போன்றுதான் யாரு லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறுகின்றாரோ அவருக்கான பெருமதி, அவருக்கான கூலியை கூறுகின்ற போது ஏழு வானங்களையும் ஏழு பூமியையும் ஒரு தராசில் ஒரு பக்கம் வைத்து இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை மற்ற பக்கம் வைத்தால் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தை உள்ள பக்கம் கணக்கும் என்று கூறினார்கள். சிறிய வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ், ஆனால் எமது மீசான்கள் ஏழு வானம் ஏழு பூமி, இதைவிட மிகவும் கனமான மிகவும் பாரமான வார்த்தை தான் எமது நாவிற்கு மிகவும் இலகுவான லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தை. சகோதரிகளே, நாம் அடிக்கடி இந்த வார்த்தையை கூறுபவர்களாக இருக்க வேண்டும். அப்ப அதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னாக்கள், சிறிய சிறிய இலகுவான சுன்னாக்களை நாம் இஹ்லாஸான முறையில் நடைமுறைப்படுத்துகின்ற போது அதிக நன்மைகளை அவை பெற்றுத்தரும் நமக்கு. அன்றாடம் நாம் பாதணி அணிகின்றோம், நாம் வலது காலை முற்படுத்துதல், இவற்றை நாம் வழமையாக நாம் செய்கின்ற வழமையிலேயே நாம் செய்துவிட்டு போயிடுவோம். ஆனா நாம் அதுல நன்மை ஒன்று இருக்கின்று நினைச்சு அல்லாஹ்விற்காக செய்கின்ற போது அவை அதிகமான நன்மைகளை எமக்கு மறுமையில் பெற்றுத்தரும். பாதணி அணிகின்ற போது வலது காலை முற்படுத்துதல், மலசல கூடங்களுக்கு செல்லும் போது இடது காலை முற்படுத்தி செல்லுதல், அதுக்கு கற்றுத்தர தரப்பட்ட துஆக்களை கூறிக்கொண்டு நாம் உள்ளே நுழை நுழைதல். அதே போன்று எமது நோய் நோய்வாய்ப்பட்டும் பொழுது நாம் நோய்வாய்ப்படுகின்ற பொழுதுகளில் குஃப்ரான வார்த்தைகளை சொல்லிவிடாமல் அல்லாஹ்விற்காக பொறுமை காத்தல். இவையெல்லாம் மிகவும் அதிகமான நன்மைகளை விட்டு தரக்கூடிய அமல்கள். மற்றவர்களை பார்த்து புன்முறுவல், மற்றவர்களை பார்த்து கோபமான முகத்தோடு நாம் சந்திக்காமல் அழ அழகிய முறையில் புன்முறுவல் புன்முறுவல் பூப்பதென்பது மார்க்கத்தில் வரவேற்கப்பட்ட ஒன்று. தெரிந்தவருக்கும் தெரியாதவருக்கும் நாம் சலாம் கூறுவது. அதை போன்று பாதையில் இடர் தரக்கூடிய பொருள்களை அகற்றுவது, கருணையோடு மற்ற மனிதர்களோடு நடந்து கொள்வது, எமக்கு உதவி செய்தவர்கள், எமக்கு அன்றாடம் உதவி செய்தவர்களுக்கு நாம் சிறிய வார்த்தையாக ஜஸாக்குல்லாஹு ஹைரா என்று கூறுவது, இவைகள் எமது மரணத்துக்கு பின்னர் எமக்கு அதிகமான நன்மைகளை இட்டுத்தரும். எனவே நாம் சிறிய அமல்களை, சிறிய இப்போது நான் கூறப்பட்ட அனைத்தும் மிகச்சிறிய அமல்கள், எமது வாழ்க்கையில் நாம் அன்றாடம் செய்யக்கூடிய மிகச்சிறிய அமல்கள், இவற்றை நாம் அல்லாஹ்விற்காக இஹ்லாஸான முறையோடு செய்கின்ற போது எமக்கு மறுமையில் அதிக கூலிகளை பெற்றுத்தரும். ஆகவே சகோதரிகளே, இங்கு கூறப்பட்ட அனைத்தையும் மனதில் கொண்டு அல்லாஹ் அதிகமான நன்மைகளை எமக்கு இந்த உலகத்தில் நாம் சம்பாதிக்கக்கூடிய பாக்கியத்தை தந்து அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சொர்க்கத்தில் இதே போன்று எம்மை ஒன்றாக இணைக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்பளித்த அல்லாஹ்விற்கு நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.